Friends, Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுமையான பழமொழி தாங்க பார்க்க போகிறோம். என்ன பழமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எறும்பு ஊர கல்லும் தேயும். இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையானது, எறும்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நுண்ணியது, அதாவது ரொம்ப சின்னது இல்லையா? அதாவது கற்களுடைய வலிமைக்கு முன்னாடி எறும்புனுடைய பலம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு தான். ஆனால் அந்த எறும்பே பார்த்திங்கன்னா அந்த கல் மேலே ஊர்ந்து ஊர்ந்து வந்து போகும்போது, அதாவது பயணிக்கும் பொழுது அந்த கல்லுலையுமே என்ன ஆகும்னா தேய்மானம் ஏற்படும். அதே மாதிரி தான் எவ்வளவு கடினமான ஒரு செயலாக இருந்தாலும் தொடர்ந்து நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பாதையை அடைய முடியும். அதுக்கான விளக்கம்தான் இது, எறும்பு ஊர கல்லும் தேயும் அப்படின்ற பழமொழி. இந்த பழமொழி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.